வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் பொது விநியோக திட்டத்தின் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாம்களில் மக்கள் தங்களுடைய குடும்ப அட்டையில் ஏதேனும் பிழை இருப்பின் அல்லது ஏதாவது புகார் செய்ய வேண்டுமெனில் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் டிசம்பர் மாதத்துக்குண்டான மக்கள் குறை தீர்ப்பு முகாமை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. tamil nadu முழுவதும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று வருகிறது. இந்த பொது விநியோக திட்டத்தின் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் சென்னை மற்றும் தமிழகம் முழுவதும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. இந்த குறை தீர்ப்பு முகாம்களில் குடும்ப அட்டையில் ஏதேனும் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்தல் அல்லது கைபேசி எண் மாற்றம் செய்வது, அதேபோல் பெயர்களில் திருத்தம், புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தல், நகல் குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தல் அல்லது ரேஷன் அட்டையில் ஏதேனும் புகார் இருப்பின் அதை தெரிவிப்பது அல்லது ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் ஏதேனும் குறை இருப்பின் அதை தெரிவிப்பது, அது இல்லாமல் மூத்த குடிமக்கள் ரேஷன் கடைக்கு வருவதில் சிரமம் இருப்பின் அவர்களுக்கு அங்கீகாரச் சான்று வழங்குவது குறித்து இந்த குறை தீர்ப்பு முகாமை பயன்படுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. அந்த வகையில் டிசம்பர் மாதத்துக்கு பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் நடைபெற உள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ரேஷன் அட்டையில் ஏதேனும் குறைகள் இருப்பின் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.